இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னா திருக்குறள் தான் பார்க்க போறோம். Important topic. ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோல 100 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன் ரிவிஷன் மாதிரி. ஸோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பார்க்க போறது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லேருந்து எடுத்த கொஸ்டின்ஸோடைய கலெக்ஷன் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது லாஸ்ட் 10 இயர்ஸ் கொஸ்டின் பேப்பர்லேருந்து எடுத்த கொஸ்டின்ஸ். வாங்க கேள்விக்கு போகலாம். முதல் கேள்வி, உரிய விடையை தேர்க. திருக்குறளை 40 ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார்? 2013 குரூப் 4ல கேட்ட கேள்வி. விடை ஆப்ஷன் டி 1886. போப் பத்தியும் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. பொருத்தமான விடையை கண்டறிக. தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள் யாவை? 2013 group 4. விடை ஆப்ஷன் சி ராமாயணமும் திருக்குறளும். பட்டியல் 1இல் உள்ள சொற்றொடரை பட்டியல் 2இல் உள்ள சொற்றொடருடன் பொருத்தி கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக. இதுவும் குரூப் 4ல கேட்ட கேள்வி. விடை ஆப்ஷன் பி, அதாவது அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர், அன்பு ஈனும் வார்வம் உடைமை, அன்பின் வலியது உயிர் நிலை. பொருந்தாத தொடரை கண்டறிக. விடை ஆப்ஷன் சி தீதும் நன்றும் பிறர் தர வாரா. திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்புள்ளது? இது குரூப் 4 2014ல கேட்ட கேள்வி. விடை ஆப்ஷன் பி 7. இணை இல்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் யார்? விடை ஆப்ஷன் சி பாரதிதாசன். ஸோ பாரதிதாசன் பத்தி தனியாவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க, டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில் இவ்வடியை பாடியவர் யார்? விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன். திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர் யார்? விடை ஆப்ஷன் சி சிவப்பிரகாசம்.
திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? விடை ஆப்ஷன் பி ஜி.யு. போப். நாலடியார் பத்தி தனியாவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், ஃபுல்லா செக் பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் சேர்த்து தான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஊர்ந்து என திருக்குறளை பாராட்டியவர் யார்? இது 2016 குரூப் 4ல கேட்டது. விடை ஆப்ஷன் டி பரணர். திருக்குறளில் 7 என்னும் எண்ணுப் பெயர் எத்தனை குறட்பாவில் இடம்பெற்றுள்ளது? விடை ஆப்ஷன் சி 8. ஜி.யு. போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு? Option D 1886. G.U. Pope அவர்கள் இதுவரைக்கும் மொழிபெயர்த்து வெளியிட்ட நூல்கள் எல்லாமே தனித்தனியாவே கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அறிவுடையார் நட்பு எதனை போன்றது? விடை ஆப்ஷன் சி வளர்பிறையை போன்றது. பட்டியல் 1இல் உள்ள சொற்றொடரை பட்டியல் 2இல் உள்ள சொற்றொடருடன் பொருத்தி கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக. இது 2016ல குரூப் 4ல கேட்ட கேள்வி. விடை ஆப்ஷன் ஏ, அதாவது ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி, பொறாமை உடையவரிடம் செல்வம் நிலைக்காது, ஒழுக்கம் இல்லாதவரிடம் உயர்வு இருக்காது. உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை ஆப்ஷன் சி திருக்குறள். எந்த நாட்டின் அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது? விடை ஆப்ஷன் சி உருசியா. 2018 குரூப் 4ல கேட்ட கேள்வி. அங்கவியல் திருக்குறளில் எந்த பகுப்பில் இடம்பெற்றுள்ளது? விடை ஆப்ஷன் பி பொருட்பால்.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து இக்குறளில் ஏமாப்பு என்பதன் பொருள் யாது? விடை ஆப்ஷன் சி பாதுகாப்பு. பொருள் அறிந்து பொருத்துக. நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோல தனியாவே பார்க்கலாம். இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா அவர்கள் காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் எது? விடை ஆப்ஷன் பி திருக்குறள். திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் எத்தனை பேர்? விடை ஆப்ஷன் ஏ 53. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேரா தார் இக்குறளில் பயின்று வரும் அணியை எழுதுக. விடை ஆப்ஷன் டி ஏகதேச உருவக அணி. தீயினாற் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடு இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி யாது? விடை ஆப்ஷன் ஏ வேற்றுமை அணி. இழுக்கல் உடை உளி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்க முடையார்வாய் சொல் இக்குறட்பாவில் உள்ள உவமையின் பொருளை தேர்ந்தெடுக. இது group 4 2018ல கேட்கப்பட்ட கேள்வி. விடை ஆப்ஷன் பி ஊன்றுகோல் பெரியோர் சொல். குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன்கைதொன்றுண்டாகச் செய்வான் வினை. இவ்வடிகளில் கைத்தொன்று பொருள் யாதுன்னு கேட்டிருக்காங்க. இது 2019 group 4ல கேட்கப்பட்ட கேள்வி. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் சி கைத்தொன்று என்றால் கைப்பொருள். கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள டேஷ் ஆகும். இது 2019ல கேட்ட கேள்வி. விடை ஆப்ஷன் டி நல்லெண்ணங்கள். பொருட்பாலின் இயல்கள் எத்தனை? அதாவது என்னென்ன இயல்கள்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் பி அரசியல், அங்கவியல், ஒலிப்பியல். நாடென்ப நாடா வளர்த்தன என்ற குறளில் கூறப்படும் செய்தி யாது? விடை ஆப்ஷன் ஏ நல்ல நாட்டிற்கான இலக்கணம்.
விழுமந்துடைத்தவர் நட்பு என வள்ளுவர் எத்தகைய நட்பை குறிப்பிடுகிறார்? விடை ஆப்ஷன் டி துன்பம் நீக்கிய நல்லோர் நட்பு. தமிழர்களின் வேதம், அதாவது the Veda of the Tamils என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை ஆப்ஷன் சி திருக்குறள். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. இக்குறள் உணர்த்தும் கருத்து யாது? 2022ல கேட்ட கேள்வி. விடை ஆப்ஷன் ஏ காலத்தின் முக்கியத்துவம். வறியார்க்கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரத் துடைத்து. இக்குறட்பாவில் குறியெதிர்ப்பை என திருவள்ளுவர் உரைப்பது யாது? விடை ஆப்ஷன் சி அண்டை வீட்டாரிடம் அளவு குறித்து வாங்கிய பொருளை திரும்ப கொடுத்தல். டேஷ் பசி என்னுந் தீப்பிணி தீண்டலரிது. மேற்கண்ட குறள் யாரை பசிப்பிணி தீண்டாது என்கிறது? விடை ஆப்ஷன் டி பகுத்துண்பவரை. ஒருவன் செல்வம் பெற்றதால் பெற்ற பயனாக வள்ளுவம் உரைப்பது யாது? விடை ஆப்ஷன் ஏ சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல். தாம் கற்றதை பிறருக்கு எடுத்துக் கூற இயலாதவரை திருவள்ளுவர் எவ்வாறு உவமிக்கிறார்? விடை ஆப்ஷன் ஏ மணம் வீசாத மலர். தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி எனும் திருக்குறளில் தந்தை மகனுக்கு செய்யும் கடனாக குறிப்பிடப்படுவது யாது? விடை ஆப்ஷன் சி கற்றவர் சபையில் முந்தி இருக்க செய்தல். சுக்கிர நீதி, மனுநூல் முதலியவற்றின் வழிநூல் திருக்குறள் என்பாரின் கூற்றை மறுத்து திருக்குறள் முதல் நூலே என்று கூறியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ நக்கீரனார். துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. திருவள்ளுவர் துப்பாக்கி என்ற சொல்லிற்கு என்ன பொருள் காண்கிறார்? விடை ஆப்ஷன் சி உண்டாக்குதல்.
அறநூல்கள் கூறும் அறங்களில் எல்லாம் தலையாய அறம் என்று திருவள்ளுவர் எதனை கூறுகிறார்? விடை ஆப்ஷன் சி பகுத்துண்ணுதல். மக்கள் கல்வி கற்ற அளவிற்கு அறிவு ஊறும். இப்பொருளுக்கு திருவள்ளுவர் கூறும் உவமை யாது? விடை ஆப்ஷன் பி தொட்டனை தூறும் மணற்கேணி. சமய நடுநிலை பண்பு கொண்டது திருக்குறள் என்பார். இக்கூற்றுக்கு காரணம். 4 பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அதாவது சமய நடுநிலை பண்பு கொண்டது திருக்குறள் அப்படிங்கிற கூற்றுக்கு காரணம் 4 காரணமும் சரிங்கிறாங்க. என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் காரணம், எல்லா சமயத்தவரும் இது எம் நூல் என்று கூறும் சிறப்பு பெற்றதால். இரண்டாவது காரணம், கடவுள் உண்டு என்பர் மட்டுமின்றி இல்லை என்பவரும் உவந்து ஏற்கும் சிறப்பு பெற்றதால். மூன்றாவது காரணம், இனம், சாதி, சமயம், வகுப்பு எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டதால். நான்காவது காரணம், மனித இனத்திற்கு பொதுவான ஒழுக்கமும் அறிவும் அறிவுறுத்தப்படுவதால். பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு எதை போன்றது என திருவள்ளுவர் கூறுகிறார்? விடை ஆப்ஷன் பி நவில்தொறும் நூல் நயம் போன்றது. அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர். மரம் போன்றவர்கள் என்று வள்ளுவரால் குறிப்பிடப்படுபவர் யார்? இது 2021ல group1ல கேட்ட கேள்வி. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் பி மக்கள் பண்பு இல்லாதவர். டேஷ் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். மேற்காணும் திருக்குறள் எவ்வினைகள் நடைபெறாது என்று கூறுகிறது? விடை ஆப்ஷன் பி தானம், தவம். துன்பத்தை எவ்வாறு வெல்ல வேண்டும் என்று திருவள்ளுவர் நெறிப்படுத்துகிறார்? விடை ஆப்ஷன் சி துன்பத்திற்கு துன்பம் கொடுத்தல். வஞ்ச மனத்தான் படிறொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். இதில் வலியுறுத்தப்படுவது எது? விடை ஆப்ஷன் சி போலி ஒழுக்கம்.
டேஷ் நான்கும் உடையானாம் வேந்தற்கு ஒளி என வள்ளுவர் எவற்றை வேந்தனுக்கு கூறுகிறார்? விடை ஆப்ஷன் சி கொடை, கருணை, நீதி, தளர்ந்த குடிகளை காத்தல். பலர்கற்றும் அறிவிலாதார் என வள்ளுவர் யாரை சுட்டுகிறார்? விடை ஆப்ஷன் பி உலகத்தோடு ஒத்து நடக்காதவரை. டேஷ் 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 இம்மூன்றும் நீங்கா நிலவாழ்பவர்க்கு மேற்காணும் திருக்குறளில் இடம்பெறும் இம்மூன்றும் என்னும் சொல் குறிப்பவை யாவை? விடை ஆப்ஷன் சி தூங்காமை, கல்வி, துணிவு. டேஷ் கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இக்குறளில் திருவள்ளுவர் எதை கூறுவது கனி இருக்கும் போது காயை கவர்ந்ததற்கு ஒப்பாகும் என்கிறார்? விடை ஆப்ஷன் சி இனியவை இருக்க இன்னாதது கூறல். டேஷ் துணிக கருமம் துணிந்த பின் டேஷ் என்பதிழுக்கு. எவ்வாறு ஒரு செயலில் ஈடுபட வேண்டும் என திருவள்ளுவர் மேற்கூறிய குறளில் அறிவுறுத்துகிறார்? விடை ஆப்ஷன் சி நன்றாக சிந்தித்து அதற்கு பிறகு. ஸோ கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோலேருந்து பொதுத்தமிழ்லேருந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்கலாம். Thank you.